ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வெண்பூசணி அல்வா பண்ண போகிறோம். வெண்பூசணி பார்த்துக்கோங்க, திருஷ்டிக்கெலாம் நம்ம உடைப்போம் இல்லையா, அதுதான் இந்த வெண்பூசணி. இன்றைக்கி இந்த பூசணிக்காயை வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு ஸ்வீட் ரெசிபி பண்ணி காமிக்க போகிறேன். ரெசிபி பேர் வந்து வெண்பூசணி அல்வா. ஃபஸ்ட்டு தோலை ரிமூவ் பண்ணி நல்லா கட் பண்ணிக்கோங்க. உள்ள விதைகளையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அழகாக தோலை செதுக்கி துண்டுகள் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வேக வைக்கலாம். இப்போதைக்கு நல்லா நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த ஃபீலரில் கட் பண்ணிக்கோங்க. இந்த தோலெல்லாம் செதுக்கி சுத்தமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த விதைகள் அந்த பஞ்சு போல் இருக்கிற பகுதி எல்லாத்தையும் நீக்கிட்டு இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. இதை குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் போட்டுக்கலாம். இல்லை ஒரு மூணு விசில் போட்டால் கூட போதும். கொஞ்சமாக தண்ணி ஒரு நூறு எம்எல் விட்டு வேக வைக்கலாம். வாங்க, இந்த மாதிரி ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. இல்லை குக்கர் இல்லாதவங்க ஒரு பாத்திரத்தில் கூட போட்டு ஒரு நூறு எம்எல் வாட்டர், நார்மல் வாட்டர் விட்டுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. என்ன இனிப்பானாலும் நம்ம கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கணும். ஒரு கல் நல்லா ஒரு மூணு விசில் போட்டு எடுத்துடலாம். காய் நல்லா குழையிற அளவுக்கு வேகணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக மூணு விசில் போட்டு எடுத்துருங்க. எடுத்து அது ப்ரெஷர் வெட்டி இறங்குற வரைக்கும் எடுத்து வச்சிருங்க. இப்போது அல்வா மேக் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் வந்து ஒரு கப்பு சர்க்கரை இனிப்புக்கு தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். இந்த முந்திரி திராட்சையும் வச்சுருக்கிறேன். ஏலக்காய் வந்து நான் பவுட்ரு போடுறதுனால ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிகை எடுத்து வச்சுருக்கேன். நெய் ஒரு ஐம்பது எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் தேவையான பொருள். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பாதி நெய் இப்போ விட்டுருங்க. நெய் சூடேறினதும் இந்த முந்திரி ஏலக்காய் போட்டு வறுத்து எடுத்துடலாம். கூடவே தேங்காயும் வதக்கிடலாம். நெய்யிலே வதக்கி எடுத்துக்கோங்க. முந்திரி தான் ஃபஸ்ட்டு போடணும், ஏன்னா திராட்சை வந்து சீக்கிரமாக வறுத்துடும். இப்போது திராட்சையும் சேர்த்தாச்சு.
பாருங்கள் எப்படி கோல்டன் பொன் நிறமாக வறுத்துருக்குன்னு. இப்போ வந்து இந்த தேங்காய் துருவலை இதில் சேர்த்து நல்லா பொடியாக துருவி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட நீங்கள் போட்டு நல்லா வதக்கி இது நல்லா சிறுவாக இது பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்சோம்னா துருவுனதுக்கு ஈக்குவலாக நல்லா பொடியாக வந்துடும் நமக்கு. இந்த ஏலக்காய் பொடி ரெண்டு சிட்டிகை சொன்னேன் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம் இப்போ. ஏன்னா ஏலக்காய் வந்து முழுசாக போட்டால் தூக்கி போட்டுடுறாங்க, அதுக்காக பொடியாக சேர்த்துருக்கேன். இப்போது நல்லாவே பாருங்கள், நெய்யோட தேங்காய் சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. பூசணிக்காய் வேக வச்சது பாருங்கள், தண்ணி இருத்துட்டு நம்ம இந்த பேனில் போட போகிறோம். மறுபடியும் அதே பேனில் கொஞ்சம் நெய் விட்டுருங்க. இந்த வேக வச்ச பூசணிக்காயை இதில் சேர்த்துடலாம். நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு இது பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்கன்னா அது நல்லா மேஷ் ஆகிடும். நீங்கள் எதுனா மேஷ் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு ப இது வந்திருக்கு மத்து மாதிரி, அதை போட்டு கூட நீங்கள் நல்லா நசுக்கி விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணிவிடுங்க. ஏன்னா கொஞ்சம் காய் தெரியணும்னா கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக பண்ணிக்கோங்க. போட்ட காய் தெரியக்கூடாதுன்னா நல்லா மிக்சியில் கூட நீங்கள் ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். இப்போது அந்த தண்ணி ஃபுல்லாகவே வேக வச்ச தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிடுது. கூட இனிப்பு தேவைக்கேற்ப இந்த சர்க்கரையை இதில் சேர்த்துருங்க. நல்லா சர்க்கரையும் இந்த காயோட நல்லா குழையட்டும். கொஞ்சமாக ஃபுட் கலர் வேணும்னு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை எல்லோ கலர் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் கோல்டன் கலரில் இந்த அல்வா சூப்பராக இருக்கும். பாருங்கள், கலர் சேர்த்ததும் எவ்வளோ அருமையாக ஆயிடுச்சுன்னு. இதில் இந்த தேங்காயெல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, முந்திரி தேங்காயெல்லாம் அதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டுமாச்சு. நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு பண்ணிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் உடல் வந்து ரொம்ப மெலிஞ்சவங்களாம் இந்த வெண்பூசணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக குண்டாக நல்லா இருப்பாங்க. அவங்க உடம்புல இம்யூனிட்டி பவர் நல்லாயிருக்கும். சீக்கிரமாக குண்டாகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபேட்டு நல்லா கிடைக்கும். இதில் நல்ல கொலஸ்ட்ரால் தான் இருக்குது. இதில் கெட்ட கொலஸ்ட்ரால் எதுவும் கிடையாது வெண்பூசணியில். இதில் தேங்காய்லாம் சேர்த்த மாதிரியே தெரியல பாருங்கள். இந்த காயோட சேர்ந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு வெண்பூசணி அல்வா. நல்லா நெய் பிரியிற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், அந்த நீரெல்லாம் வற்றிட்டு நெய் பிரிய ஆரம்பிச்சிடுது. இதுதான் பதம். நெய் வந்து நம்ம போட்ட நெய் தனியாக நிற்கணும். அந்த அளவுக்கு அல்வாவை ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பூசணிக்காய் வாங்கினீங்கன்னா ஒரு பந்திக்கே நீங்கள் போட்டுடலாம். எளிமையான இந்த ஸ்வீட் பண்ண மறக்காதீங்க. என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வீட்டில் பண்ணுற டிஷ்ஷஸ் ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் தான் என்னோடய சேனல்ஸில் நிறைய போட்டிருக்கேன். நிறைய வீடியோக்கள் உள்ளே போயிட்டு பாருங்கள். வெஜிடபிள்ஸ் பற்றிலாம் நிறையவே போட்டிருக்கேன். செடி எப்படி வளர்க்கணும், ரோஜா செடியெல்லாம் அதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போது இந்த வெண்பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. சூப்பரான வெண்பூசணி அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட்டான ரெசிபி பண்ணி வீட்டில் எல்லாருக்கும் கொடுங்க. மாடர்னாக ரொம்பவே கம்மி ரேட்டில் ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்கினீங்கன்னா கூட ஒரு ஐம்பது பேருக்கு செய்யலாம் இந்த ஸ்வீட்டை. அந்த அளவுக்கு கம்மியான பட்ஜெட்டில் அதிகமான ஆட்களுக்கு இந்த ஸ்வீட் பண்ணி கொடுங்க. வெண்பூசணி அல்வா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி என்னோடய இந்த ரெசிப்பியை நீங்கள் பண்ணி கொடுக்கணுன்னு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். Thank you for வாட்சிங் my video. Bye.